உங்களுக்கு தெரியும், அந்த 71 புரசைவாக்கம் ஹை ரோடு மேலே மொட்டை மாடி, மொட்டை மாடி தான் சர்ச்சு. 2 டாய்லெட் இருக்கும். ஒரு டாய்லெட் வந்து இந்த யூரோப்பியன் ஸ்டைல், சுந்தரம் மட்டும் அதை யூஸ் பண்ணுவார். அந்த பக்கம் இந்தியன் ஸ்டைல். அப்போ ஒரு நாள் அந்த இந்தியன் ஸ்டைல் டாய்லெட் வந்து பக்கா மூடிடுச்சு. தண்ணி அப்படியே மேலே கொத கொதன்னு எல்லாம் அப்படியே மலத்தோடு நிற்கிது. அப்போ எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எல்லாம் உள்ளே போக முடியல அப்படின்னு. அப்போ நான் அங்கே உடனே பதில வாலிப பையங்க 2-3 பேர் இருந்தோம். கம்பெடுத்து குத்தி பார்த்தோம். தண்ணியை பக்கெட் பக்கெட்டாக ஊற்றணும். ஊற்றினா எல்லாம் மேலே கொத கொதன்னு மேலே தான் வருது.
ம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சிரிச்சுட்டு வந்தார். தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. ஐயா டாய்லெட் தண்ணி போக மாட்டேங்குது, மேலே தண்ணி அடைச்சிக்கிச்சு, குத்தி பார்த்தோம் போகல, தண்ணி ஊற்றி பார்த்தோம் போகல, தள்ளு அப்படின்னாரு. இது இப்படிலாம் வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனுச்சுப்பா அப்படியே மடக்கிட்டு அப்படியே உள்ள கையை விட்டு அப்படியே அந்த உள்ள ஒரு துணியை அடைச்சிருக்கு, அப்படியே துணியை பிடிங்கி வெளியே எடுத்து. எனக்கு என்னடா இவ்வளோ பெரிய பாஸ்டர், நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம்.
ம்.
பட்டு அவங்க அந்த ஒரே ஒரு எக்ஸாம்பிள் அவர் பண்ணின அந்த காரியம் இன்றைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். யாருடைய இது இல்லாம நானே செய்திருவேன். ரெண்டாவது என்னோட வாழ்க்கையில படிச்சு கொடுத்த ஒரு பாடம், அவருடைய ஒரே ஒரு பையன் ஜோஷுவா சுந்தரம். அவர் என்னை விட சின்னவர் தான், வயசுல சின்னவர் தான். ஒரு 3-4 பேர் அங்கே வந்து பேசிட்டு இருந்தோம். பாஸ்டர் அங்கிருந்து பாத்ரூம் போறக்கா வந்தாரு. ஏதோ ஒன்று பாஸ்டர் சொன்னாரு. அதுக்கு ஜோஷுவா சொன்னாரு, நீங்க சும்மா சொல்றீங்க அப்பா அப்படின்னா. உடனே பாஸ்டர் அப்படியே நின்னாரு. ஜோஷுவா அங்க வா, உங்ககிட்டயாவது உங்க அம்மா கிட்டையாவது எந்த விசுவாசிகள்கிட்டயாவது உங்க அப்பா எப்பவாவது சும்மா பேசினத நீ என்றைக்காயிலும் பார்த்திருக்கியா? உடனே அவர் ரொம்ப அழுதுட்டு, அப்பா மன்னிச்சுங்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுற மாதிரி பேசிட்டேன், மன்னிச்சுங்க. இது எனக்கு ரெண்டாவது அடி. ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய வார்த்தையில அவர் அதுக்கு மாதிரி அந்த மாதிரி எத்தையுமே அவர் வந்து அனாவசியமா எந்த வார்த்தையும் பேச மாட்டார், எந்த வார்த்தையும் பேச. அவரை விசிட் பண்றதுக்கு உள்ள ரூமுக்குள்ள யாரா வந்தா என்ன வேணும்னு கேட்பாரு. என்ன வேணும் அந்த கேட்கறதுல வந்தவன் வந்த காலத்தை மறந்துடுவான்.
<laughs>
திருச்சியில் கேட்க மாட்டாரு, என்ன வேணும்.
ஆ.
காரியத்தை மட்டும் சொல்லணும். அனாவசியமா யார்கிட்ட எந்த பேச்சும் பேச மாட்டார். அவர் பைபிள் உண்டு, அவர் ஜெபம் உண்டு, அவருடைய முழங்கால் உண்டு. நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது என்ன ஆண்டவர் ரட்சித்தது ஒரு காரியம். ரெண்டாவது, இன்னைக்கு நிறைய பேர் சபையே வேண்டான்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த பரிசுத்தமானட்ட நான் வளர்ந்துராட்டா இன்றைக்கு என் ஊழியம் இப்படி இருந்திருக்காது, நானும் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ நம்ம கொத்தால் சாவடி அந்த பக்கம் இருக்கு டெலிஃபோன், அங்கே தான் போய் எல்லாம் வாங்கணும். அந்த பொருள் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த நாளாயிடுச்சு. அதை வாங்கிட்டு வர்றதுக்காக பாஸ்டர் வந்து என்னையும் ஜோவையும் அந்த காசை கொடுத்து வாங்கிட்டு வாங்கினாரு. அவர் ரொம்ப விலை இருக்கும்னு நினைச்சாரு. பட் கார் கொடுத்தாரு. காரில் போயிட்டு நாங்கள் கொத்தால் சாவடியில் போய் தேடி நல்ல பொருளாக கிடச்சிது, வாங்கிட்டு வந்தோம். அதில் நினச்சதில் பாதி கூட இல்லை விலை. அப்போ கையில் காசு இருக்கு. ஒரு 12 o'clock car வந்து சென்ட்ரல் பக்கம் வருது. அப்போ என் கூட இருந்த பாஸ்டருடைய சன் ஜோ கேட்டாரு, அப்போ புகாரி பிரியாணி வந்து 1968 68 இப்போ கூட புகாரி ஃபேமஸ் தான். ஆனால் அப்போ புகாரி தான் பிரியாணி. சொன்னார், தாமஸ் காசு இருக்கு, சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்னாரு. சரி, வீட்டில் சாப்பாடு இருக்குல்ல, வீட்டில் என்னாலும் சாப்பிட்றோம், வீட்டில் சாப்பாடு சாப்பிடுவோம், இங்கே நம்ம சாப்பிட்டு போகலாம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பாஸ்டர் சன், நீ கொடுத்தானே சாப்பிட்றேன், பட் சாப்பாடு அங்கே இருக்கு, இல்லை நான் அப்பாட்ட சொல்லிக்கிறேன், சாப்பிட்டு போகலாம். நல்லா வாங்கி கொடுத்தாரு, நல்ல பிரியாணி, என்னெல்லாமோ சைட் டிஷ்லாம் கிடச்சிது, எல்லாம் சாப்பிட்டோம். வாங்கிட்டு அப்பவும் மீதி காசு இருந்துச்சு, எடுத்துகிட்டு போனோம். போயிட்டு அப்போ அவர் அங்கே இருந்தார். அவர் பொருளை பார்த்த உடனே அவருக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த நல்ல பொருளை வாங்கிட்டு இருக்காங்களே, சந்தோஷத்துல மெய் மறந்துட்டாரு. அப்போ எவ்வளோன்னு கேட்டார். அப்போ நாங்கள் விலையை சொன்னோம். இவ்வளோ விலைக்கு இவ்வளோ நல்லா வாங்கிட்டு வந்துட்டீங்களே, குட் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி இருந்தார். அப்போ இவர் சொன்னார், ஜோஷுவா அப்பா, நாங்கள் வரும்போது புகாரில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா. அப்படியே ஒரு முகம் சுருங்கிச்சு, அப்படியே அப்படியே ரெட்டிஷ் ஆயிடுச்சு, கோவம் வந்துடுச்சு. கேட்டாரு, காசு இருந்ததுனால சாப்பிட்டீங்களா, பசிச்சதுனால சாப்பிட்டீங்களா,
ம்.
எதனால சாப்பிட்டீங்க? வேர்டு ரொம்ப சின்ன வேர்டு தான், பட் நான் 53 வருஷமா மறக்கலை, இன்றைக்கு வரைக்கும் வாழ்க்கையில மறக்கல. பசிச்சதுனால சாப்பிட்டேன்னா பாவம் இல்லை, காசு இருந்ததுனால சாப்பிட்டேன்னா அது பாவம், கர்த்தர் கணக்கு கொடுக்கணும்.
ஜோ கூட மறந்துருப்பான்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையில இன்றைக்கு எந்த பொருளை வாங்கினாலும் இது காசு இருக்கிறனால வாங்குறோமா, தேவைக்கு வாங்குறோமா? எங்க வீட்டில் எந்த பொருளை பார்த்தாலும் தேவையில்லாத ஒரு பொருள் எங்க வீட்டில் இருக்காது. அது தேவையா, அது இல்லாம வாழ முடியுமா, ரெண்டு கேள்வி கேட்டுட்டு தான் நான் பொருளை வாங்குவேன். ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, கொடுக்கிற விஷயம். அவரை உலகம் வந்து ரொம்ப கண்டிப்பான போதகன்னு அவர் அறிஞ்சிருக்கோம். பட்டு கொடுக்கறத நான் அவர்கிட்ட தான் படித்தேன். தனக்குன்னு வச்சுட்டு அந்த மனுஷன் கொடுத்ததில்லை. இன்றைக்கு வரைக்கும் நானும் என்னுடைய பிள்ளைகளும் ஒரு நல்ல பாடத்தை படிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார்.
ஸ்தோத்திரம்.
அப்பெல்லாம் வருமானம் கிடையாது. 8000 ரூபாய் வாடகை கொடுக்கணும். 100 ரூபாய் நோட்டை கண்டா அவர் வந்து எங்கேயாவது ஒளிச்சு வைப்பார். ஏன்னா 8000 ரூபாய் சேர்க்கணும். அந்த 8000 ரூபாய் சேர்க்கறது பெரிய பாடு. ஆனா அந்த நிலையில தன்னை தேடி வர்ற ஏழைகள், ஊழியக்காரர்கள் முகம் கோணவே மாட்டாரு, இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அவரும் அப்படிதான், அவருடைய மனைவியும் அப்படிதான். ரெண்டு பேரும் ஒரு நல்ல பாடத்தை ஊழியத்தை படிச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கு எங்களுடைய ஊழியம் இவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம், ஊழியக்காரன் வாங்குறதை காட்டிலும் கொடுக்கறதான் பாக்கியம்.
ஆமென்.
எங்களுடைய ஏசிய ஊழியம் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு பெரிய காரணம் ஒன்று கொடுக்கிறது.